அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு அடுத்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே ஒரே ராசியில் ஆறு கிரகங்கள் சஞ்சரிப்பதால் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு கும்பராசி மிக முக்கிய ஆறு கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு ஆகிய ஆறு கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது எதிர்பார்த்த நன்மைகள் எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விரயாதிபதி சூரியன் ஆறில் இருப்பதால் விரயங்கள் கூட இருக்கு. வீடு மாற்றம், இடமாற்றம் உண்டுங்க. அதே போல் உத்தியோகத்தில் வரவேண்டிய சம்பள உயர்வு வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதிகாரிகளின் அனுகூலம் நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. அதே போல் பிள்ளைகளின் முன்னேற்றம் திருப்தி தரும் விதத்தில் அமையிருக்கு. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையக்கூடிய தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் இந்த தருணங்கள் முழுவதுமே உங்களுக்கு பொருளாதார நிலையும் உயர இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டுங்க. ஆனால் அதே நேரம் ஆறாம் இடத்தில் விரயாதிபதி சூரியனும் இருக்கிறார். எனவே விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கத்தாங்க செய்யும். வீடு வாகனங்களால் செலவுகள் அதிகரிக்க இருக்கு. உறவினர்கள் வருகையில் பகை ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்க. அதே போல் பத்தாம் இடத்தில் குரு வக்ரம் பெற்று இருப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவதால் யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் தொழில் வளர்ச்சி திருப்தி தரும் விதத்தில் அமையிருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிலிருந்து விடுபட்டு சுய தொழில் தொடங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் ஏற்படும். அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் தற்போது ஆறாம் இடத்தில் பெயர்ச்சியாகி அங்கு ஐந்து கிரகங்களோடு இணைந்து ஆறாவது கிரகமாக சஞ்சரிக்க போகிறார். அவர் சனியோடு அவர் சேர்வது அவ்வளவு நல்லதல்லங்க. பொதுவாக இது போன்ற நேரங்களில் இறை வழிபாடும் யோசித்து செயல்படுவதுமே சிம்ம கன்னிராசினியர்களான உங்களுக்கு நன்மை தருங்க. எதிரிகள் பலம் மேலோங்கி இருக்கு. இந்த நேரத்தில் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் தாக்கங்களை சமாளிக்க முன் யோசனை தேவைங்க. இருந்தாலும் கூட குரு பார்வை கும்பத்தில் பதிவதால கடைசி நேரத்தில் கைவிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. இத்தருணங்களை பொறுத்தவரை கன்னிராசினியர்களான உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கு செல்கிறார். அது மட்டுமின்றி அங்கு உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் அவர் உச்சம் பெறுவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்ப முன்னேற்றம் உங்களுக்கு கூடுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக அமையிருக்கு. கடுமையான முயற்சி இதுவரை நடைபெறாத காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெற இருக்குதுங்க. அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் மாற இருக்கு. அதே போல் சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சனி பகவான் இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரித்த சனி பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். இதனை கண்டகச்சனி என்று சொல்வது வழக்கங்க. அதற்காக பயப்பட வேண்டாம். குரு வீட்டில் சனி சஞ்சரிப்பதால பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இருப்பினும் ஆரோக்கிய தொல்லைகளும் ரண சிகிச்சைகளும் ஏற்படலாங்க. மருத்துவ செலவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கூடுமான வரைக்கும் கன்னிராசினியர்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து வளர்த்து கொள்வது மிக மிக அவசியங்க. மேலும் சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபட்டால் நல்லது நடக்கும். கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே சனியினுடைய பார்வை பதியும் இடங்கள் புனிதமடைகிறது. உங்களுடைய முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லுங்க. நீ உங்களுடைய ராசிநாதன் புதன் சனிக்கு நட்பு கிரகம் என்பதால பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாதுங்க. பிரச்சனைகள் படிப்படியாக தீருங்க. அதே போல் தாயினுடைய உடல் நலத்துல கவனம் தேவை. தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் அகல இருக்கு. பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கும் முயற்சி கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி கூட இருக்கு. தேவைகள் பூர்த்தியாகுங்க. தெளிந்த சிந்தனை மேலோங்க இருக்கு. திடீர் பண விஷயங்களால் செலவுகள் அதிகரிக்குங்க. வாகன மாற்றம் உண்டு என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் உயர இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்களிடம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணியிட மாற்றம் ஏற்படலாங்க. கலைஞர்களுக்கு முயற்சியின் பேரில் ஒப்பந்தங்கள் வருங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை தேவை. பெண்களுக்கு வருமானத்தை விட செலவுகள் கூடுங்க. அதனால் தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. அதே போல் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து கிரகங்கள் உங்களுடைய ஆற்றலை வளர்க்குங்க. புதிய முயற்சிகளுக்கு தடைக்கு பின் நிறைவேறும். அதனால் பொறுமையாக நிதானமாக முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தில் சில கிரகங்கள் இருப்பதால் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெறுங்க. பத்தில் ராகு இருப்பதால் தொழில் போட்டி இருந்தாலும் தொழில் வளர்ச்சி இருக்குங்க. நூதன முயற்சிகளால் தொழில் வளம் பெருக இருக்கு. அதே போல் ராகுவுடன் சூரியன் இணைந்திருப்பதால் பல நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. புதிய திட்டங்கள் உருவாகும். குறிப்பாக சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் சாதகமாக முடிய இருக்கு. போட்டித் தேர்வுகளை நிச்சயம் வெற்றி உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுபகிரகங்கள் ஆறில் இருப்பதால் விரும்பத்தகாத சில விளைவுகளும் உண்டுங்க. சிறு கடன்கள் எளிதில் தீர்க்கக்கூடிய நோய்கள் ஏற்படலாம். பிறர் உங்களுடைய விஷயத்தில் தலையிடுதல் முதலியவை நடக்குங்க. வேலைகளில் தாமதம் இருக்கும். வருமானத்தில் அவ்வப்பொழுது வருமானத்தில் ஒரு சில சிக்கல்கள் உண்டு. ஆறில் சுக்கிரன் இருப்பதால் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. உடன் வேலை பார்க்கும் எதிர்பாலினத்தவருடன் பழகும் போது அதிக கவனத்தோடு எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. குடும்பத்தில் வருமானமும் செலவும் சரிசமமாக இருக்குங்க. திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு வாக்குவாதம் முடியுங்க. திருமண முயற்சிகள்ல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவித்தது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்கிறது. கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் பசு நெய் அல்லது எள்ளெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றி வந்தால் போதும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.